நிறைவு செய்தியாக, பெண்களுக்கு பயங்கரவாத பயிற்சி ஆன்லைன் வழியாக சொல்லித்தரப்பட தொடங்கி இருக்கிறார்கள் ஜெய்ஷி முகமது அப்படிங்கிற பயங்கரவாத அமைப்பு. செய்தி எப்படி பாக்குறீங்க?
ஆப்ரேஷன் சிந்தூர் அதில் பார்த்தோம். குறிவைத்து 9 பயங்கரவாத முகாம்கள் பாகிஸ்தானுக்கு உள்ளாரே பூந்து போய் அடித்தது இந்திய பாதுகாப்பு படை, விமானப்படையெல்லாம் சேர்ந்து. அதில் குறிப்பாக ஜெய்ஷி முகமது, அதில் மசூத் அசார் அவருடைய சகோதரர் அடித்து கொல்லப்பட்டது. அவரோட சேர்ந்து 16 பேர் அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களே இறந்து போனாங்க. ஃபரூக் அந்த குடும்பமே இறந்து போனது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். மசூத் அசார் மட்டும் தப்பிச்சு போயிட்டாரு அப்படிங்கிறது. இப்போ தீவிரவாத கேம்ப் எல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. இப்போ பாகிஸ்தான் கவர்மெண்ட்டே வந்து ஒரு டெரரிசம் ஸ்பான்சர்டு ஸ்டேட்டு தான். ஆனால் யூஎனில் வந்து இல்லைன்னு சொல்கிறாங்க. நாங்களே வந்து டெரரிசத்தால் பாதிக்கப்படுறோனுங்கிற உருட்டெல்லாம் உருட்டுறாங்க. அப்புறம் அவங்களே சொல்கிறாங்க யூரோப்பியனுக்காகவும் யூஎனுக்காக அமெரிக்கா பண்ணுற வெஸ்டர்ன் கண்ட்ரிஸுக்காகவும் டெரரிசத்தை நாங்களே வளர்த்தோன்னு ஒரு பக்கத்துலேயும் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ அடிப்பட்ட புலி அப்படின்னு அவங்கள அவங்க சொல்லிப்பாங்க. மசூத் அசாருடைய தம்பி இறந்து போயிட்டான். அவங்களுடைய ஒய்ஃபு இருக்காங்க, அந்த ஃபரூக் அவருடைய ஒய்ஃபு, உமர் ஃபரூக் அவருடைய ஒய்ஃபு, அவங்களை தலைமையாக கொண்டு அப்புறம் மசூத் அசார் அவன் தான் அந்த மும்பை பிளாஸ்டுக்கெல்லாம் காரணம். அந்த மசூத் அசாருக்குடைய 2 சிஸ்டர்ஸ் இருக்காங்க. அவருக்கு எத்தனை, அவங்க குடும்பத்தில் எத்தனை பேர்னே தெரில. எப்போ செத்தாலும் 10 பேர் அவங்க குடும்பத்தில் செத்தாங்க, 5 பேர் செத்தாங்கிறாங்க. எத்தனை பேர்னு நமக்கு தெரில. அவருக்கு 2 சிஸ்டர்ஸ் இருக்காங்க. ஒன்று வந்து சாதியா அசார், இன்னொன்று சமைரா அசார் அப்படின்னு. இவங்க ப்ளஸ் உமர் ஃபரூக் அவருடைய ஒய்ஃபு, இவங்க 3 பேரையும் வச்சு பெண்கள் பயங்கரவாத அமைப்பை தொடங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. நவம்பர் 8லேருந்து இதுக்காக ரெக்ரூட்மெண்ட் பெரிய அளவில் நடக்குது. அந்த அமைப்புக்கு பேர் வந்து என்னென்னா ஜமாத் உல் முமீனத் அப்படிங்கிற ஒரு பேர் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஆன்லைன் கோர்ஸ்,
பயங்கரவாத ஆன்லைன் கோர்ஸ்.
ஆன்லைன் கோர்ஸ்னால் ஏதோ பெரிய அவங்க குரான் விஷயங்களோ இல்லை அவங்க என்னென்னலாம் செய்யணும், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா எப்படியெல்லாம் அவங்க அதை ஃபாலோ பண்ணணுங்கிறதெல்லாம் இல்லை, எப்படி குண்டு வைக்கணும், எப்படி வந்து அவங்கள இன்ஃபிடல்ஸ் அப்படின்னு காஃபியர்களை எப்படி கொலை செய்யணும் அப்படிங்கிற பயிற்சியெல்லாம் கொடுக்க தான் போகிறாங்க. அந்த ஆன்லைன் பயிற்சிக்கு பேர் துஃபாத் அல் முமீனத் அப்படிங்கிற அந்த கோர்ஸுக்கு பேர். இந்த கோர்ஸை வந்து நவம்பர் 8லேருந்து தொடங்க இருக்கிறாங்க. இதுக்கு ஃபண்டு இதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் பொழுது மசூத் அசார் நானே இதுக்கான ஃபண்டெல்லாம் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன செப்டம்பர் 27 இதுக்கான ஃபண்டு டிரைவெல்லாம் ஆரம்பிச்சிட்டாரு. இந்த கேம்பில் நம்ம அடித்து 9 கேம்பை காலி பண்ண உடனேயே இம்மிடியட்டாக அதை ரீபில்ட் இந்த மசூதி பண்ணுறதுக்கு இவங்க அந்த பயங்கரவாத மதர்சால மீண்டும் பயங்கரவாத பயிற்சியெல்லாம் கொடுக்கணுமே, அந்த பயங்கரவாதத்தை நம்பி தானே இந்த பாகிஸ்தானே இருக்கிறது. உடனே 14 கோடி உடனே அவங்களுக்கு கொடுத்த அந்த விஷயத்தை கவர்மெண்ட்டே கொடுத்தது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். இப்போ இது சம்பந்தமாக அக்டோபர் 19ஆம் தேதி POK, Pakistan occupied Kashmir, அதில் வந்து துக்கதாராம் இ இஸ்லாம் அப்படிங்கிற பேரில் ஒரு ப்ரோக்ராம், இந்த அதில் ஃபுல்லாக உமன் விங் ஆஃப் ஜெய்ஷி முகமது அவங்க தான் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அறைகோல் விடுத்து அந்த ப்ரோக்ராமையும் நடத்தியிருக்காங்க. இதை நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ISIS அதில் வந்து பெண்கள் பயங்கரவாத அமைப்பு இருக்குது. ஹமாஸில் ரொம்ப முன்னாடியே பெண்கள் பயங்கரவாதம், இஸ்ரேலுக்கு எதிராக அப்படியே புர்காவில் வந்து பாம்பு வச்சுட்டு போய் ஒரு இடத்துல போயின்னு தற்கொலை குண்டுவெடிப்பெல்லாம் நடத்தியிருக்காங்க. அங்கே அதே மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னால் ரொம்ப முன்னால் LTTEயில் பெண்களுக்கான பெண் புலிகள்னே இருக்காங்க.
பெண் கமாண்டர்
அதற்கு அடுத்தது இப்போ ஜெய்ஷி முகமது இந்த பயங்கரவாதத்தை தொடங்கி இருக்கிறது. நமக்கு என்ன ஒரு விஷயம்னா, இது இந்தியாவில் வந்து ஆன்லைன் அப்படிங்கிறதுனால இந்தியாவிலேருந்து இதுக்கான ரெக்ரூட்மெண்ட்ஸ் நடக்கிறதுக்கு ரொம்ப அதிகமான சான்ஸ் இருக்குது. கூர்ந்து இவங்களுடைய எல்லா சமூக வலைதள கணக்குகளையும் கண்காணிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம அப்பையிலேருந்து சொல்லிட்டு இருக்கோம். இங்கே நடந்த பல லோன் வுல்ஃப் அட்டாக், தனியாக ஒரு ஆள் போய் ஒரு பயங்கரவாத சம்பவத்தை நினச்சி அதில் 20 பேர் 30 பேரை கொலை செய்கிறது, கொண்டு வச்சு சொல்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூரில் சிலிண்டர் தற்கொலை குண்டுவெடிப்பு நடத்துறதுக்கு இருந்தால் அது கடைசியில் ஃபெயிலியர் ஆகி கடைசியில் அவனே இறந்து போனான் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
முபின் ரமேஷ்
இது ஜமீஷா முபீன். இதெல்லாம் வந்து லோன் உல்ஃப் அட்டாக் அப்படிமா. ஆனால் அவனுக்கு பல பேர் உள்ளூரில் உதவி செஞ்சாங்கிறது, ஆனால் அந்த தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு ஆள் தான் பண்ணுவான் அப்படிங்கிறது. இதுதான் லோன் உல்ஃப் அட்டாக்குங்கிறோம். இது போன்ற பல பெண்களை வந்து தயார் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இது போல் இந்தியாவில் பல லோன் உல்ஃப் அட்டாக் செஞ்சவங்களை வந்து அவங்கள பற்றி விசாரிக்கும் பொழுது அவங்க சொன்னது எல்லாமே வந்து ஜாகிர் நாயக்குடைய போதனை ஸ்பீச்செல்லாம் அதெல்லாம் ஆன்லைனில் யூடியூப்பில் அதிகமாக நான் பார்ப்பேன்.
அந்த ஸ்பீச்சை கேட்டு இன்ஸ்பயர் ஆகி
அது மாதிரி வெளிநாட்டுகளில் சில பேர் பேசக்கூடிய அவங்களுடைய இதெல்லாம் பார்த்துருக்கேன் அப்படின்னு. இப்போ இதை ஒரு கோர்ஸாகவே ஒருத்தவன் நடத்துகிறான் அப்படிங்கிறப்ப அது இன்னும் எவ்வளவு மோசமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ சமீபத்தில் ஒரு அம்மா, ஏன்னா அந்த அம்மா வச்சு நம்ம சேனலை வேறு அதில் பேசுனாங்க, அதாவது சபரிமாலா எனும் ஃபாத்திமாவா அவங்க சமீபத்தில் பேசக்கூடிய ஒரு சில ரீல்ஸ் இதெல்லாம் வெளியில் வந்தது. தீபாவளியே நீ கொண்டாடுவியா, தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லுவியா அப்படின்லாம் கூட அவங்க வீடியோ பேசியிருந்தது. அதுக்கப்புறம் ராஜராஜ சோழனே குந்தவை நாச்சியாரே எப்படி முஸ்லீமாக இருந்தாங்கங்கிறதெல்லாம் அடிச்சு விட்டது. அது இந்த பாலிடாக்ஸுங்கிற சேனலில் கூட அதை வந்து முழுசாக அம்பலப்படுத்தியிருந்தாங்க, எப்படி அந்த அம்மா சொல்கிறது பொய் அப்படிங்கிறது. அந்த அம்மா பேசும் பொழுது சொல்லுது, நான் எப்படி இஸ்லாத்தை வந்து உள்வாங்கினேன் அப்படிங்கிறப்ப அந்த அம்மாவும் இந்தியாவால் தேடப்படும் ஒரு குற்றவாளி, அவன் இப்பவும் மலேசியாவில் ஒளிஞ்சிருக்கிறான். அவன் ஜாகீர் நாயக்கோட வீடியோவை நான் பார்த்தேன், அவர் இப்பவும் நமக்கு இன்ஸ்பயர் கொடுக்குறாரு அப்படின்னு. ஜாகீர் நாயக் இந்தியாவால் தேடப்படும் ஒரு பயங்கரவாதி இன்ஸ்பயராக இருக்கும் பொழுது மசூத் அசார் ஏன் இன்ஸ்பயராக இவர்களுக்கு இருக்கக்கூடாது? சமேரா அசார் ஏன் இருக்கக்கூடாது? சாதியா அசார் ஏன் நாளைக்கு இன்ஸ்பயராக மாற முடியாது? இப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கிறதுனால தமிழக காவல்துறை உங்களுக்கு மீண்டும் இந்த உளவுத்துறை நம்ம சேனலில் ரொம்ப விவரமாக பார்க்குறாங்க, யார் என்ன பேசுகிறாங்க, எப்போ வழக்கு போடலாம் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம ஒரு செய்தியாக சொல்கிறோம். இந்த சபரிமாலா போன்றவர்கள் இன்னும் ஆன்லைனில் நம்ம தான் HUTயை அதிகமாக பேசணும். ஹிஸ்புல் உத் தஹ்ரீர் அவங்களாம் ஆன்லைனில் தான் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இது போல் இங்கே நிறைய பேர் தமிழகத்தில் இருக்கிறார்கள். இவங்களுக்கு நாளைக்கு நவம்பர் 8ஆம் தேதிக்கு பிறகு ஆன்லைன் ரெக்ரூட்மெண்ட்டில் யார் யாரெல்லாம் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத இவங்களுடைய வலைதள கணக்குகளையெல்லாம் நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஸ்ரீடிவியோடைய விஷயங்களை கவனிக்கிறதை விட இதில் பல விஷயங்கள் நாங்கள் சொல்லுவோம், எக்ஸ்போஸ் பண்ணுவோம், அதையும் பாருங்கள். ஆனால் உங்களுடைய சைபர் அந்த துறை வந்து இந்த சமூக வலைதள கணக்குகளை மிக கூர்ந்து கவனிக்கும் அப்படிங்கிறத ஒரு வேண்டுகோளாகவே வைக்கிறோம்.